திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையத்தில் பேஸ்புக் லைவ் செய்தபடி இளைஞர் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 11 லட்சம் ரூபாய் மோசடி புகார் தொடர்பாக கடந்த 3 ஆண்டுகளாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி?
நான் 2 1.5 மணி நேரமா லைவ் போட்டாங்க இருக்கிறேன் ப்ரோ.
சரி, எது என்ன காரணத்துக்காக இப்படி?
என் நெஞ்சே வலிக்குது எனக்கு.
இப்ப நீங்க ஏமாந்ததுக்கு இப்போ ஸ்டேஷன்ல இப்படி உட்காந்து ஹவுஸ் பண்ணா இது எப்படி நியாயம்?
அதாவது நான் வந்து ஸ்டேஷன்ல ரவுஸ் பண்ண வரலீங்க, திடீர்னு ஆர்ப்பாட்டம் பண்ணலைங்க ப்ரோ. இது ஆர்ப்பாட்டம் கிடையாதுங்க. என்னுடைய என்ன சொல்றது, வாடகை கொடுக்க வழி இல்லை, பூராத்தி இழந்துட்டேன். 3 வருஷமா இவங்கள்ட்ட நல்ல பையனா கழுது என் காவல்துறை காலில விழுந்திருக்கேன், காவல்துறை கெஞ்சிருக்கிறோம். ஆனா ஒரு அதிகாரிகளுக்குமே எங்களுடைய வேதனை தெரியல.
வருடாந்திர பிரம்மோற்சவத்தை ஒட்டி திருப்பதி ஏழுமலையான் கோவில் வளாகம் முழுவதும் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மின்விளக்கு அலங்காரத்தால் பூலோக வைகுண்டம் போல் திருப்பதி மலைக்கோவில் காட்சியளித்தது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.